அனைவருக்கும் வணக்கம். லைவ் அப்டேட்டு லைவ்ல Praveen அவர்கள் அவருடைய ரூல்ஸை வந்து போகிறாருங்க. அவர் ஒரு கேப்டன் ஆகிட்டார் இல்லையா, இப்போ வந்து டீமெல்லாம் பிரிச்சிட்டாரு. அப்போ ஒரு ரூல்ஸை வந்து போடுறாரு. அந்த ரூல்ஸில் பல பேருக்கு பல சந்தேகம் வரல, ரெண்டே பேத்துக்கு தான் வந்து சந்தேகம் வந்துச்சு. அதில் பார்வதி ஒரு ஆள் ஒரு ரூல்ஸை சொல்லியா, அவர் ஒரு ரூல்ஸ் சொல்கிறாப்புல. இந்த மாதிரி ரெண்டு பேத்துக்கு சண்டை அடிச்சுன்னு வச்சுங்களேன், நான் கேப்டன் அப்படிங்கிற முறையில் வந்து யார் பக்கம் சரி இருக்கோ அந்த சரியை பார்த்துலாம் நான் தீர்ப்பு சொல்ல மாட்டேன். இந்த மாதிரி பார்ப்பேன், அப்புறம் ஓட்டு எடுக்க சொல்லுவேன், யார் தப்புன்னு சொல்லி பொதுவாக இருக்கவங்கள நான் ஓட்டு எடுக்க சொல்லுவேன். அப்படி பொதுவாக யாராவது ஓட்டு எடுத்து இந்த வீட்டில் இருக்கவங்களாம் சேர்ந்து ரெண்டு பேர் சண்டை போடுறதில்ல. இப்போ கனியும் பிரவீனும் சண்டை போடுறாங்கன்னா, கனியும் கமர்தீனும் சண்டை போடுறாங்கன்னா ஓட்டு எடுப்பாராமா. ஓட்டு எடுத்துகிட்டு எல்லாருமே வந்து கமர்தீன்னு சொன்னால் கமர்தீனை வந்து ஒதுக்கி வச்சுருவாராம். என்னையா அது உன்னோட ரூல்ஸு? அப்போது பார்வதிக்கு வந்து இதை ஃபஸ்ட்டே எடுத்துருச்சு. ஆனால் பார்வதி வந்து ஃபஸ்ட்டே கிராப் பண்ணி இது என்ன, இது அது எப்படி சரிப்பட்டு வரும், நீ வந்து சரிசமமாக தானே பார்க்கணும், இது என்ன உன்னுடைய ரூல்ஸே வந்து சரியில்லையே, அது எப்படி ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா அந்த சண்டைக்கு உண்டான இது வந்து பேசி தான் தீர்த்து வைக்கணும். ஒரு தலையாக இருந்தால் நல்ல திறமையோட இந்த பக்கம் நீங்கள் இருங்க, இந்த பக்கம் நீங்கள் இருங்க, உங்கள் சைடு இப்படி இப்படி இருக்குது, அப்போ ரெண்டு பேர்த்து மேலேயும் தப்பு இருக்கும், அப்போ ரெண்டு பேர்த்தையும் ஒதுக்கி வைக்கணும். அது என்ன வந்து ஒரு ஓட்டை போட்டு நீ வந்து இது பண்ணுற அப்படிங்கிற அந்த ஓட்டு எடுக்கிறது அப்படிங்கிற மேட்டரை வந்து பார்வதி பிடிச்சி அவங்க கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே வந்து Kamaruddin வந்து சொல்கிறாப்புல, மச்சான் அப்படி நீ வந்து ஒதுக்கி வைக்காதடா, அது ஒதுக்கி வைக்கிறங்கிறது தப்புடா, அதுக்கு தான் ஜெயில் இருக்குடா, அந்த ஜெயிலில் வந்து போட்டாங்கடா அப்படின்னோடனே உடனே Kamaruddin ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்டா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனி கன்கோ அப்புறம் திவாருக்கெலாம் வந்து கப கப கபான்னு வயிறு செல்லும். அதெல்லாம் நீ ஏன் சொல்கிற, அதுவும் கேப்டனுடைய டிசிஷன், கேப்டனுடைய டிசிஷனில் Kamaruddin நீங்கள் எப்படி வந்து இப்படிலாம் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சண்டை வந்து ஆரம்பிக்குது. அப்புறம் இந்த ரூல்ஸ் சொல்ல சொல்ல அவர் வந்து இது பண்ணிட்டே இருக்க ஒரு பக்கத்தில் கண்ணடிக்கிறாப்புல. யார்? விக்ரல்ஸு. கண் அடித்தோடனே பார்வதி திருப்பி டென்ஷன் ஆயிடுச்சு. என்ன அவன் கண் அடிக்கிறான், இது Kamaruddin தான் சொன்னார், என்ன கண் அடிக்கிறான், கண் அடிக்கிறதை பார்த்து நீ வந்து அப்படியே என்ன இது பண்ணுற சொல்லு, உன்னுடைய ரூல்ஸ் என்ன அதை சொல்லு, நீ என்ன சொல்ல வர அதை சொல்லு, நீ தன்னிச்சே செயல்படணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க, கண்ணை காமிச்சா இதாகாதா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்குள்ள இல்லை இல்லை நான் அப்படிலாம் இல்லை, நான் வந்து பொதுவாக தான் இருக்கேன், பொதுவாக தான் இருக்கேன். அப்போது திருப்பி Kamaruddin வந்து சொல்கிறாப்புல, மச்சான் ஃபஸ்ட்டே நேட்டிவாக போகிறா அப்படின்னு உடனே, இல்லை நேட்டிவாலாம் இல்லை மச்சான், நான் இப்படி மச்சான் எல்லாத்துக்கும் Praveen சொல்லிருக்காப்புல. உடனே எங்களுக்கெல்லாம் நெகட்டிவ் இல்லை, நாங்கள் கையை துவைக்கிறோம் கனியான்கோ, எங்களுக்கெல்லாம் நேட்டிவாக இல்லை, எங்களுக்கெல்லாம் நேட்டிவாக இல்லை. அப்போது ஒரு விஷயம் வந்து நடக்குது, ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு, ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க அப்படின்னா நான் வந்து யார் மேலே தப்புங்கிறத ஓட்டின் மூலமாக தான் நான் டிசிஷன் எடுப்பேன். அப்படி டிசிஷன் எடுத்து அவங்கள ஒதுக்கி வச்சிடுவேன்னா இது ஃபஸ்ட்டு பிரவீனுடைய தப்பு. அப்படி தப்பாக இருக்குன்னு சொல்லி பார்வதி சுட்டி காட்டுறாரு, Kamaruddin சுட்டி காட்டுறாரா. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம், அவங்கள வந்து இப்படி பேசுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா தான் பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி முத்திரை குத்த வந்தாங்க. உடனே Kamaruddin வந்து நான் எனக்காக தான் பேசுகிறேன், என்னுடைய டவுட்டை நான் கேட்குறேன், அவங்க டவுட்டை அவங்க வந்து கேட்குறாங்க, அப்போ அந்த கனியன் கோலம் என்ன அப்படின்னு கரெக்டாக நடந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சூப்பர் டீலக்ஸுக்கு போய் அந்த வேலை பார்க்குறது, அந்த கூட்டுறது பெருக்கிறதுலாம் யார் அப்படின்னோடனே முடிவு பண்ணிட்டாங்க. இந்த திவார் அங்கே இருக்கிற வரையும் அந்த வீடு வந்து அப்படி தான் இருக்கும். திவார், அதுக்கப்புறம் வந்து ரம்யா, எஃப்ஜே, சபரி, சுபிக்ஷா. இதில் சபரிக்கும் சபரியை தவிர சபரியும் அப்படி தான் வைங்களேன், எல்லாருமே Kamaruddin மேலே காண்டா இருக்காங்க அப்படின்னு தெரியுது. அப்போ வா கமருதீனை வந்து கூட்ட நம்ம டீலக்ஸ் ரூம் வந்து கூட்ட விடு, அந்த உடனே கமருதீனை வந்து கூட்ட விடுவோம் அப்படின்னு சொல்லி அப்படியே திவார் வந்து இது பண்ணுறாரு. உடனே அது Praveen வந்து சிரிக்கிறாப்புல, எல்லாம் சிரிக்கிறாங்க.
உடனே அப்போ Kamaruddin வந்து சொல்கிறார், ஆல்ரெடி நான் வந்து குக்கிங் ஹெல்ப்பராக இருக்கேன், ஏன்னா இவர் வந்து கட்டிங் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். சரி அப்படின்னு நீ வந்து உள்ளே போகாமல் பாத்ரூம் டீமில் போட்டாப்புல உள்ளே போகாமல் நீ வெளியே இருந்து கட்டிங் பண்ணி கொடு அப்படின்னோன்னா, இல்லை நான் சூப்பர் டீலக்ஸ்க்கு வந்து க்ளீன் பண்ண போனோம் அப்படின்னா இந்த நான் வந்து இது வெட்ட முடியாது அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை இல்லை அப்படிலாம் இல்லையே, உடனே கனி அப்படிலாம் இல்லையே, நீங்கள் கட்டிங் வெட்டி தரணும் ஒன்றும் அவசியம் இல்லையா, நீங்கள் போங்க வந்து நீங்கள் போய் கூட்டுங்க, கட்டிங்கெல்லாம் தேவையில்லை. உடனே அதுக்கு Praveen வந்து இல்லைங்க எனக்கு கற்றுக்கணுங்க அப்படின்னு சொன்னால், இல்லை உடனே Praveen வந்து சொல்கிறாப்புல, Kamaruddin இன்னொரு தடவை இந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, நீங்களாம் ஆசைப்பட்டு கேட்டீங்க கட்டிங் போடுறேன்னு, இன்னொரு தடவை கட்டிங் பண்ணுற காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் இன்னொரு வேலையை செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்லக்கூடாது, இதுதான் கடைசி தடவையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த சண்டை கலகலப்பாக போயிட்டுருக்குது. அதில் பார்வதி கேட்டது வந்து தப்பு இல்லை, Praveen வந்து சொன்னதும் தப்பு இல்லை, அது டிஸ்கஷன் போயிட்டு இடையில இந்த கனி மாதிரி ஓ நீங்கள் எப்படி கேட்கலாம் எப்படி பேசலாங்க தான் நம்மளுக்கு காண்டாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.